வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கற்றாழையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கற்றாழையை நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கொண்டாலும் அல்லது அதை வந்து உணவுகள் நீங்கள் சேர்த்துக்கொண்டாலுமே அது ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை நமக்கு வழங்கும். காரணம், கற்றாழையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ காணப்படுகிறது. இது தவிர கற்றாழை சாறு ஃபோலிக் அமிலம், மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஊட்டச்சத்துக்களினுடைய நல்ல மூலமாக இருக்குது. இதனால தான் சுகாதார நிபுணர்களும் கற்றாழை சாற்றை குடிக்க வேண்டும் அப்படின்றத பரிந்துரைக்கிறாங்க. ஸோ அவங்க பரிந்துரை பண்ணுறதால நம்ம அதை எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோ குறிப்பிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடு வைத்துக் கொள்வதற்கு கற்றாழை சாறு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உடலில் வந்து சாதாரண ரத்த சர்க்கரையினுடைய அளவு குறைந்தபட்சம் எண்பது மில்லி கிராம் ஆகவும் அதிகபட்சம் நூறு மில்லி கிராம் ஆகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது வந்து பலருக்கும் பெரும்பாலும் சமநிலையற்றதாக தான் இருக்கும். இதை சரி செய்ய தான் நீங்கள் காலையில் கற்றாழை ஜூஸ் வந்து குடிக்கலாம். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கற்றாழையை இப்போ இருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது கற்றாழை. இப்போ வெறும் வயிற்றில் நீங்கள் கற்றாழை சாற்றை குடிக்கும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீக்கப்படும். அப்போ ஊட்டச்சத்துக்கள், உணவு மற்றும் பானங்கள், எனர்ஜி ட்ரிங்க் மூலமாக இது உங்களுடைய உடலை அடையுது. ஆனால் பல தேவையற்ற நச்சுக்கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு, எனர்ஜி ட்ரிங்க்குன்னு நிறைய எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே உங்களுடைய உடலை விட்டு வெளியேறணும்னா காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் கற்றாழை ஜூஸ் உட்கொள்ளும் போது தேவையில்லாத நச்சுக்கிருமிகள் அனைத்தும் வெளியேறிவிடும். ஏன்னா நச்சுக்கிருமிகளை நம்ம வெளியேற்றிக் கொள்வதன் மூலமாகவே எந்த நோயுமே இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் நம்மளால் வாழ முடியும். ஸோ அதுக்காக தான் கற்றாழை சாறு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்பட்டு எந்த நோயுமே நமக்கு வந்து குணப்படுத்தப்படுவதற்கும் எந்த நோயும் வராமல் தடுக்கப்படுவதற்கும் கற்றாழை சாறு ஹெல்ப் பண்ணும். இப்போ புதிய கற்றாழை சாற்றில் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் எல்லாமே இருக்குது. இது நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இம்யூன் பவர் வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுக்க முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த கற்றாழை சாறு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எப்போது இது வந்து குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக கற்றாழை சாற்றை ஒரு நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் குடிக்கலாம். அதனால் அதனுடைய அதிக நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா கற்றாழை சாற்றை வெறும் வயிற்றில் காலையில் குடிக்கிறது தான் உங்களுக்கு வந்து நல்லது. ஸோ வெறும் வயிற்றில் கற்றாழை சாற்றை குடிப்பதன் மூலமாக அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் எளிதில் உங்களுடைய உடலில் வந்து உறிஞ்சப்படும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் இதை குடிக்கிறது உங்களுடைய உடல் எடை இழப்புக்குமே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே போல் மலம் கழிக்கக்கூடிய அந்த செயலை வந்து எளிதாக்கி செரிமான மண்டலத்தை வந்து உங்களுக்கு பலப்படுத்தும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து ஏற்பட விடாது. கற்றாழை சாறு வந்து நீங்கள் எப்படி குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரில் கலந்து வந்து நீங்கள் குடிக்கலாம். கற்றாழை சாற்றை நெல்லிக்காய் ஜூஸோட கலந்து, எலுமிச்சை ஜூஸோட கலந்தும் குடிக்கலாம். தினமும் காலையில் கற்றாழை சாற்றை நெல்லிக்காய், எலுமிச்சை ஜூஸோட கலந்து குடிச்சிங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். விட்டமின் சி நெல்லிக்காய், எலுமிச்சையில் இருக்குது. ஸோ அதனால் விட்டமின் சி சத்து உங்களுக்கு கிடைக்கும் பொழுது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து உங்களுடைய உடலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ அதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் சுவையை சேர்க்கிறதுக்கும் இந்த மாதிரி நன்மைகளை கொடுக்கறதுக்குமே கற்றாழை சாறு உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அப்போ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் கற்றாழை சாறு குடிக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் தயாரிக்கணும் இல்லையா? ஸோ வீட்டிலேயே கற்றாழை சாறு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை இலைகளை நல்லா வந்து நீங்கள் எடுத்து அதை நல்லா கழுவிக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நடுப்புற ஜெல்லை மட்டும்தான் நீங்கள் நன்றாக பிரித்து எடுக்கணும். வேறு எந்த ஜெல்லையும் வந்து எடுக்க வேணாம். கற்றாழை ஜெல்லை மட்டும் எடுக்க வேண்டும் அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த கற்றாழை ஜெல்லை ஒரு தனியாக எடுத்து வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிளெண்டரில் போட்டு அரைக்கணும். ஸோ பிளெண்டரில் போட்டு அரைக்கும் போது தேவைப்பட்டால் அது கூட வந்து நெல்லிக்காய் அல்லது எலுமிச்சை ஜூஸ் வந்து கலந்துக்கலாம். அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூடுதலாக முன்னாடியே சொன்ன மாதிரி விட்டமின் சியும் நமக்கு வழங்கும். ஸோ இதை அப்படியே நீங்கள் தினமும் செய்து காலை சமயத்தில் வந்து வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ கிடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாக இருக்கக்கூடிய இந்த கற்றாழை சாறு ஸோ நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கிறதால நாம தான் தொடர்ந்து இதை எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். அதனால் பார்த்தீங்கன்னா கற்றாழை ஜூஸ் வந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. இதனால் உங்களுக்கு வந்து பத்துக்கும் மேற்பட்ட ஆரோக்கியமான நன்மைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போது ஒவ்வொருவரும் தங்களது தினசரி காலையை தொடங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிப்பாங்க, சிலர் டீ காஃபி எடுத்துக்குவாங்க, சிலர் வந்து ஆயுர்வேத பானம், பழச்சாறுகள் எடுத்துக்கிறது, ஓட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றதன் மூலமாக அன்றைய நாளை வந்து அவங்க தொடங்குவாங்க. அவங்களுடைய உடலில் வந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதையும் அவங்க வந்து அதன் மூலமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வகையில் தான் நீங்கள் காலையில் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி கற்றாழை சாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மல் பல்வேறு மருத்துவ நன்மைகள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உடல் அமைப்பிலும் மனதமைப்பிலும் சருமத்திற்கும் ஆரோக்கியம் தரக்கூடியது தான் கற்றாழை சாறாக இருக்குது. தொடர்ந்து கற்றாழை சாறு எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.